அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய தகவல், மாணவர்களுக்கு மிகவும் குட் நியூஸ் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் தேதியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பத்து முதல் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகள் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வரை கோடை விடுமுறை என அறிவிக்கப்பட்டது. மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் கடந்த ஆறாம் தேதியும் பத்தாம் வகுப்பு தேதி ப- ப- பத்தாம் தேதியும் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளி மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்விக்கு பெற்றோர் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வ- வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகளை திறந்து அன்றைய தினமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வகுப்புகள் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட பள்ளி கல்வித்துறை மேலும் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி பள்ளி துவங்கினால் அடுத்த ஒரு நாள் தான் பள்ளி இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கூறி வருகின்றனர். இதனால் பள்ளி திறப்பு தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் செய்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் ஒன்று முதல் ஒன் ஒன்று ஒன்றாவது வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஜூன் பத்தாம் தேதிகள் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கோடை விடுமுறையொட்டி கோடை வெப்பத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகளுக்கு விடுமுறை நீட்டித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதே மாதிரி பள்ளிகள் எப்போது திறக்கப்படும், அது அதனைத் தொடர்ந்து கோடை விடுமுறை எல்லாவற்றையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.